Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Vinusha Devi இவங்க விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா சீரியல் ஒன்றாவது பாட்டிலையும் ரெண்டாவது பாட்டிலையும் நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னும் பல சீரியலில் நடிக்கிறதுக்கு கமிட் ஆகி வந்துகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஆரம்பத்தில் இவங்க ஒரு மாடலிங்கில் தான் வந்தாங்க. மாடலிங்கில் வந்தப்ப நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இவங்க கருப்பாக இருந்ததுனால நிறைய பேர் இவங்கள ஒதுக்குனாங்களாம். பட் அதையே தன்னுடைய பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டு தான் சீரியலில் வாய்ப்பு கிடைச்சி வேற லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் வந்தாங்க. பட் ஆனால் கொஞ்ச நாள் தான் அவங்களால இருக்க முடிஞ்சுது. தற்போது தனக்கு சீரியலில் கிடைச்ச புகழை வச்சு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு படங்களில் கூட கமிட் ஆகி வந்துகிட்டு இருக்காங்களாம். பட் இருந்தாலுமே வந்துட்டு திறமை மட்டுமே பத்தாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பயங்கரமான கவர்ச்சியில் ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்க வினுஷா. தற்போது இவங்களுடைய கவர்ச்சி வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைதளத்தை ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இவங்களை பார்த்த எல்லாருமே மேடம் நீங்க ஒரு கருப்பு தங்கம் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை